Arutperumjothi Thiruvarutprakaasa Vallalar உரைநடை பகுதியில் நாம் இடது பக்கமாக படுத்து உறங்க வேண்டும், இதனால் உடலுக்கு மிக நல்லது என்று கூறுகிறார். தற்சமயம் விஞ்ஞானபூர்வமாகவும் மருத்துவமும் அதையே கூறுகின்றது. உடலின் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் போன்ற உறுப்புகளில் தேங்கி இருக்கும் கழிவுகள் மற்றும் டாக்சின்கள் அனைத்தும் வடிகட்டி வெளியேற்றப்படுகின்றது. உடம்பில் உள்ள இரைப்பை மற்றும் கணையம் போன்ற இரண்டு உறுப்புகளும் இயற்கையாக சந்திக்கும். இதனால் நமக்கு உணவு செரிமானம் சீராக நடைபெறும். அசிடிட்டி பிரச்சனையை ஏற்படுத்தும் இரைப்பையில் இருக்கும் அமிலமானது உணவு குழாய் வழியே மேலே ஏறாமல் தடுக்கிறது. இதனால் நெஞ்சிரைச்சல் ஏற்படுவது இல்லை. தூங்கும்போது பித்த நீரின் உற்பத்தி அதிகமாவதால் கொழுப்புகள் இருந்தாலும் எளிதில் உடைக்கப்பட்டு கரைந்துவிடும். இதனால் உடல் மற்றும் கல்லீரலில் கொழுப்புகள் தங்குவது தடுக்கப்படுகிறது. சாப்பிடும் உணவானது சிறுகுடலில் இருந்து பெருங்குடலுக்கு ஈர்ப்பின் காரணமாக எளிதில் தள்ளப்படுகிறது. இதனால் காலையில் எவ்வித இடையூறுமின்றி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற முடிகிறது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.